எனக்குள்ள நானாக ஒரு கொண்டு வந்த பாலிசினே சொல்லிக்கலாம்.
ம்
Work wise work, play wise பிளேன்ற மாதிரி வந்து ஆஃபீஸை விட்டு நான் வெளியில் வந்தாவே ஆஃபீஸோட ஒர்க்கை டோட்டலாக நான் மறந்துடுவேன்.
ம்
அதே மாதிரி இது வரைக்கும் ஆஃபீஸ் ஒர்க்கை நான் வீட்டுக்கு கொண்டு வந்ததே கிடையாது.
இத்தனை இயர்ஸ்ல அவங்க ஆபீஸ் ஒர்க் வீட்ல பண்ணி நான் பார்த்ததே கிடையாது.
இத்தனை இயர்ஸில் எங்கள் ஆஃபீஸில் நிறைய ப்ரெஷர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. வீக்கெண்ட்ஸில் இது பண்ணணும் அது பண்ணணும் சொல்லிட்டு எந்த கால்ஸும் அட்டனும் பண்ண மாட்டேன், எந்த இமெயிலுக்கும் ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டேன் வீக்கெண்ட்ஸில் லேட் ஈவினிங்கில்.
சூப்பர் சார். அந்த போனை ஓடுறா அப்படின்ற மாதிரி கால் வந்து ஆபீஸ் கால் வந்துட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி.
அதுக்கப்புறமா எங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன், இன்ஃபேக்ட் நான் ஒர்க் பண்ணது வந்து ஒரு ஜெர்மன் ஆர்கனைசேஷன் கம்பெனி தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே.
அவங்க சில பேர் இருக்கலாம், அதாவது நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு காட்டுறதுக்கோசமே லேட் நைட்டில் வந்து இமெயில் அனுப்புவாங்க. 10 மணிக்கு 11 மணிக்கு ஏர்லி மார்னிங் மெயில் அனுப்புறது, இந்த மாதிரியான ஹேபிட்ஸ் தான் இன்ஃபேக்ட் ஜெர்மன் கலாச்சாரத்தையும் இருக்குது.
ம் ம்
அதில் வந்து ஆட்மேன் அவுட்டாக இருந்தது நான் மட்டும் தான். 4:30க்கு நான் மெயில் க்ளோஸ் பண்ணிட்டேன்னா அதோட எந்த மெயில் கரஸ்பாண்டன்ஸும் இருக்காது. அவங்க எங்களை நிறைய ஃபோர்ஸ் பண்ணாங்க எங்களை, அது எஸ்பெஷலி என்ன, ஏன் இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றீங்க, 6 o'clock mail அனுப்பிச்சா எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன், இதெல்லாம் வந்து என்னுடைய பர்சனல் ஹவர்ஸ், இதுக்கெலாம் வந்து நான் பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு.
ம்
Thank God இந்த சோஷியல் மீடியா வந்த பிறகு அவங்க அதெல்லாம் பார்த்து அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பா சரவணன் சார் வந்து அவருடைய பர்சனல் லைஃப்ல உள்ள போயிட்டார், அவரை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஆனா இது சூப்பரான ஒரு விஷயம். ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல ரெண்டு பேருமே வேலை செய்யறாங்கன்ற பொழுது பர்சனல் லைஃபையும் ப்ரொஃபஷனல் ஒன்னா சேர்த்துக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது இல்லையா?
சேர்க்கக்கூடாதுங்க, சேர்க்கக்கூடாது. சரி, இப்போ professional is professional, passion is passion. நம்ம லைஃப்பை வந்து பேஷனாக வச்சுப்போம், ப்ரொஃபஷனலாக ஒர்க்காக வச்சுப்போம், அவ்வளோதானே.
சூப்பர்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க ஃபோன் ஹிஸ்டரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ்ல தான் இருக்கும்.
அவ்வளவுதான். ம்
எந்த கால் வந்தாலுமே செகண்ட்ஸ்ல முடிச்சிருவாங்க. 1 மினிட் 1.5 மினிட்ஸ்லாம் ரொம்ப ரேர் தான். எங்கிட்ட மட்டும் தான் 1 ஹவர்ல இருக்கும். மத்த எல்லாமே செகண்ட்ஸ்லயே முடிச்சிடும். எடுப்பாங்க, அந்த என்ன விஷயமோ அதை மட்டும் தான் பேசுவாங்க, உடனே போனை வச்சிருவாங்க.
சூப்பர்.
அதையும் தாண்டி சார் சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஆரம்பிச்சாலும் அடுத்த போன் வருது நான் அப்புறம் பேசுறேங்கன்ட்டு போனை வச்சிருவாங்க.
ஓகே, இப்போ மோஸ்ட்லி நிறைய விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணீங்க. ஆனா அந்த பிரெக்னன்சி டைம்ல இருக்க ஒரு பெயின் இருக்குல்ல, இப்போ உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா புதுசு, அது எப்படி எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். உங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை மாதிரி ஆல்ரெடி நீங்க பார்த்தாலுமே அவங்களுக்கு எந்த நேரத்துல எப்படி மூட் ஸ்விங்ஸ் வரும் எதுவுமே தெரியாது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க பிரெக்னன்சி டைம்ல?
இது இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன சொல்கிறது, அவங்க கூட இல்லவே இல்லை நான் இந்த ப்ரெக்னென்ட் ஆன டைமில். அதாவது எத்தனை மாதம் நான் போனது அபுதாபிக்கு?
செல்லம்மா, அது வந்து நம்ம 9th மந்த்ல அந்த டைம்ல
ஓகே, 9 மாதம் வரைக்கும் நான் இருந்தேன் இவங்க கூட. அதுக்கப்புறம் வந்து இவங்களை இங்கே விட்டுட்டு நான் ஊருக்கு போயிட்டேன்.
இந்த மெயின் மெயின் கிரிட்டிக்கல் டைம் அப்போ விட்டுட்டு
செல்லம்.
கிரிட்டிக்கல் டைமில் விட்டுட்டு போயிட்டேன்.
அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆச்சு. ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகி இவங்க ஒரு 10-15 டேஸ்லாம் லீவ் போட்டு கூட இருந்தாங்க. அப்போ இவங்க ஆஃபீஸில் சொன்ன விஷயம் என்னன்னா, டெலிவரி முடிகிற வரைக்கும் வெளியில எங்கேயுமே ஒர்க் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஆஃபீஸ்க்குள்ள மட்டும்தான் இருப்பேன், சென்னையில மட்டும்தான் இருப்பேன், வெளியில எங்கேயுமே போக மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. பட் கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க ஒரு நாள் கூட ஆஃபீஸ்ல இருந்தது கிடையாதான். ஸோ அதனால அந்த கம்பெனி வந்து ஒத்துக்குச்சு, ஓகே இந்த சார் கேட்கறதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
எனக்கும் இவங்க ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க, நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டே ரெண்டு நாள் மட்டும்தான் இவங்க போனாங்க. ஒரு நாள் மணலி போனாங்க, ஒரு நாள் வந்து சண்டிகர் செல்லம்மா, அது கூட இப்போ 2 டேஸ்ல வந்துட்டாங்க.
ம்.
அது 2 வாட்டி தான் நடந்தது, அது தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன். கூடவே தான் இருப்பாங்க. வாமிட் பண்ணும்போது சினிமால பார்த்த விஷயம்லாம் எனக்கு நடந்தது.
வந்து கை பிடிக்கிறதா?
கையில எடுப்பாங்க.
ஷோ! ஐயோ! என்னால முடியலையே.
இது வந்து மொட்டை மாடியில நடந்திருக்கு.
ஆ.
மொட்டை மாடியில வாக்கிங் போவோம் பாத்தீங்களா, அப்ப எவ்வளவு வேகமா நான் தண்ணி குடிக்கிறேனோ அவ்வளவு வேகமா நான் வாமிட் பண்ணுவேன்.
ஆ.
எனக்கு அந்த மாதிரி இருந்தது.
ம்.
அச்சு 9 months அது பாப்பா வெளியில வர வரைக்குமே எனக்கு வாமிட்டிங் இருந்தது. அந்த மொட்டை மாடியில வாக்கிங் போகும்போது தண்ணி குடிப்போம், ஸ்பாட்ல வரும், இப்படி எடுப்பாங்க. மொட்டை மாடி எல்லாரும் பார்ப்பாங்க. எல்லாரும் பார்த்துட்டு வந்து அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரீட்ல உங்களுக்கு தெரியும்ல, எல்லாம் சுத்தி பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்த்துட்டு எல்லாம் சொல்லி யாரை பத்தியுமே அவர் கேர் பண்ண மாட்டாரு.
ம்.